Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான அவரைக்காய் சாம்பாரும் உருளைக்கிழங்கு வறுவலும் செய்ய போகிறோம். இந்த அவரைக்காய் சாம்பார் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்குங்க. இந்த கிளைமேட்டுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா அது கூட காரசாரமான சிம்பிளான ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு 100 கிராம் துவரம்பருப்பு குக்கரில் போட்டுக்கோங்க. இந்த சாம்பார் வந்து ஒரு 5 பேர் சாப்பிட்லாங்க. இதை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா இதில் ஒரு 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சுக்கோங்க. இது ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம் மீடியம் ஃப்ளேமில். இது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் அவரைக்காய் சாம்பார். இந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள். அது விசில் வந்துட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம காய் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி 200 கிராம் அளவுக்கு நாட்டு அவரைக்காய் வந்து எடுத்திருக்கேன். இது நல்லா கழுவிட்டு அந்த நார்லாம் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா பிஞ்சு காயாக வாங்கி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து எல்லா காயுமே நல்லா சீசன் தான். 200 கிராம் அளவுக்கு கரெக்டான அளவு இருக்குது இந்த 100 கிராம் துவரம் பருப்புக்கு. 2 தக்காளி எடுத்துருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். புளி வந்து கொஞ்சமாக, இது வந்து பூண்டு ஒரு 5-6 பல் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் தோல் உரிச்சிட்டு. ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். புளி வந்து ரொம்ப கம்மியான அளவில் ஒரு சின்ன புளியாங்கொட்டை அளவுக்கு எடுத்து நம்ம ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கலாங்க. இப்போது அந்த பருப்பு விசில் வர்றதுக்குள்ளே நம்ம இதெல்லாம் தாளிச்சிக்கலாம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக ஒரு 25 ml கம்மியாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சூடானோடனே 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் சீரகம், ஒரு 2 வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வெங்காயம் ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த வெங்காயம் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதே மெத்தடில் இந்த சாம்பார் வைங்க. சாம்பார் வந்து நிறையா வெரைட்டியான சாம்பார் இருக்குது, வகை வகையாக இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். 2 தக்காளி இது கூட நான் சேர்த்துருக்குறேன். சாம்பாருக்கு வந்து நல்லா வதக்குனீங்கனாலும் நல்லாயிருக்கும், வதக்காமல் வச்சாலும் நல்லாயிருக்கும். சாம்பார்னாலே சொல்ல வேண்டாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து சும்மா லைட்டாக ஒரு 10 செகண்ட் மட்டும் நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம காய் சேர்த்துக்கலாம். அவரைக்காய் கட் பண்ணி வச்சுருந்தோம் 200 கிராம், அதை வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சும்மா ஒரு 2 நிமிஷம் அல்லது 1 நிமிஷம் மட்டும் நீங்கள் வதக்குனீங்கன்னா போதும். இப்போ வந்து நம்ம தூள் சேர்த்துக்கலாம். இப்போது காய் வதக்கியாச்சு. 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், அது 3/4 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. சாம்பார் தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கடையில் வாங்கினது, வீட்டில் அரைச்சது, எதுனாலும் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
இதையும் சேர்த்துட்டு சும்மா ஒரு நிமிஷம் மட்டும் நீங்கள் வதக்கிக்கோங்க, போதும், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக வைக்கிறோம், ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, நம்ம சேர்க்க மறந்துட்டேன். இப்போ காய் வதக்கியாச்சு. அதுக்குள்ளே நமக்கு பருப்பு விசில் வந்து அந்த ஸ்டீம்லாம் அடங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணுற பாருங்க, நல்லா பூ மாதிரி மலர்ந்துருக்கு. இப்போ அந்த பருப்பு வந்து காய் கூட சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நீங்கள் அப்படியேவும் கொதிக்க வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு இந்த காயும் பருப்பும் அப்படியே குக்கரில் வச்சு ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கிறேன். எப்படி வேணாலும் செய்யலாம், நம்ம இஷ்டம்தான். கூடவே ஒரு 200 ml தண்ணி, புளி தண்ணி கரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் உப்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு அடுப்பில் வச்சு அப்படியே ஒரு கொதி விட்டுக்கோங்க. கொதி வந்தோடனே குக்கர் மூடி போட்டுக்கிறேன். குக்கர் மூடி போட்டுட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. சூப்பரான அவரைக்காய் சாம்பார் வந்து நமக்கு தயாராயிரும். இந்த தண்ணி மாதிரி இருக்கிறதுனால இந்த அவரைக்காயோட வாசனையெல்லாம் இறங்கி ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அவரைக்காய் சாம்பார் தயாராகிடுச்சுங்க. இதை அடுப்பில் வச்சு கொதிக்க விட வேணாம், அப்படியே வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு சைடிஷ் வந்து உருளைக்கிழங்கு வறுவல் ரொம்ப சிம்பிளாக நான் செஞ்சு காட்டியிருக்கேன். நல்லா காரசாரமாக இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப மெலிசாவும் இல்லாமல் மொத்தமாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணிவிட்டு ஒரு பேனில் ரெண்டு பக்கமும் கொஞ்சம் ஆயில் விட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா சீக்கிரமாக ரோஸ்ட் ஆயிரும். கண்டிப்பாக நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி மரக்கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லோ ஃப்ளேம், மீடியம் ஃப்ளேம் இந்த மாதிரி தான் வைக்கணும். ஹை ஃப்ளேம் வைக்கக்கூடாது. நிறைய வீடியோவில் நான் பார்க்குறேன், இந்த நான் ஸ்டீல் கரண்டிலாம் போட்டு பெரிய பெரிய செஃப்புங்களே வச்சு அதில் கிளறுவாங்க. அப்படி பண்ணக்கூடாது, ஹெல்த் ப்ராப்ளம் வரும். இப்போ வந்து உருளைக்கிழங்கு நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ அனல் ரொம்ப லோ ஃப்ளேம் வச்சுட்டு மிளகாத்தூள் கொஞ்சமாக, கொஞ்சமாக பெப்பர் தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் சால்ட்டு இதெல்லாம் சேர்த்துட்டு அப்படியே ரெண்டு பக்கமும் நல்லா பெரட்டி இந்த ஒரு மசால் மேலே எல்லாம் உருளைக்கிழங்கு படுற மாதிரி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு அந்த மசாலெலாம் உருளைக்கிழங்குல ஒட்டினோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா காரசாரமான உருளைக்கிழங்கு வறுவல் தயாராகிடுச்சு. இப்போது நல்லா சுட சுட இந்த அவரைக்காய் தண்ணி சாம்பார் கூட இந்த உருளைக்கிழங்கு வறுவல் வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். Thank you.